வணக்கம் மேஷராசி நேயர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் பார்க்க போறது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன். அது கூட எப்போதும் ஆற்றலுடன் இருக்கிற, நம்பிக்கையுடன் வாழ்கிற மேஷராசிக்காரர்களுக்காக. மேஷராசி நேயர்களே, உங்களோட தன்மைதான். ஒரு வேலை தொடங்கினா அதற்கு முழுசாக தன்னலமில்லாமல் உழைப்பது, முடிக்காமல் விடாத குணம், எதையும் நேர்மையாக எதிர்கொள்வது. வீழ்ந்தாலும் அதிலிருந்து எழுந்து வருவதுதான் உங்கள் பெருமை. ஆனா இரண்டாயிரத்து இருபத்தி நாலு கொஞ்சம் கடினமான ஆண்டாகவே இருந்திருக்கும். அவசர முடிவுகள், வேலை சார்ந்த தடை, எதிர்பாராத செலவுகள், மன அழுத்தம் எல்லாமே உங்களை சோதித்திருக்கலாம். ஆனா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. சனி பகவான் இப்போ உங்க ராசியில பன்னெண்டாம் இடத்துக்கு நகரப் போறாரு. இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். சவால்களும் இருக்கும். ஆனா இதே நேரத்தில இது உங்களுக்கான ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும். சரி, இனிமே வேலை, பணம், குடும்பம், உடல் நலம் எல்லாமே எப்படி இருக்கும் என்று விரிவாக பார்ப்போம். வேலை மற்றும் தொழில் நிலைமை. உங்களுக்கு மேல் அதிக பொறுப்புகள் வரலாம். வேலைக்கடன் அதிகமாகும். மேலாளர்கள் அதிக எதிர்பார்ப்பு வைப்பாங்க. சில நேரங்களில் வேலை அழுத்தம் மிகவும் அதிகமாக இருக்கும். இதை ஒரு சவாலாக பார்க்காம உங்கள் திறமையை நிரூபிக்க ஒரு நல்ல வாய்ப்பாக பாருங்கள். வேலை மாற்றம் தேடுகிறீர்களானா சொல்லிக் கொள்ளும்படி நல்ல வாய்ப்புகள் வரலாம். ஆனா அதுக்கான நேரம் கொஞ்சம் ஆகலாம். தொழிலில் இருப்பவர்களுக்கு முதலீடு செய்யும் விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக எதுவும் ஈடுபடுத்துறதுக்கு முன்னாடி பலமுறை யோசிக்கணும். புதிய தொழில் தொடங்குவதை ஒரு சில மாதங்களுக்கு தள்ளி போடுவது நல்லது. பண விஷயம், காசு சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாராத செலவுகள் அதிகமாக இருக்கும். ஒரு பெரிய சேமிப்பு இல்லாவிட்டால் சில மாதங்கள் கடினமாக போகலாம். அதனால மிகப்பெரிய செலவுகளை தவிர்த்துக்கணும். தேவையில்லாத வியாபாரம், முதலீடுகளை நன்றாக ஆராய்ந்து செய்யணும். வருட இறுதிக்குள்ள உங்கள் நிதிநிலை சீராக ஆரம்பிக்கும். இந்த ஆண்டு பழைய கடன்களை அடைப்பதற்கு நல்ல ஆண்டாக இருக்கும். ஆனா புதுசா கடன் வாங்க வேண்டாம். குடும்பத்தில கொஞ்சம் குழப்பங்கள் வரலாம். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தணும். இல்லனா தேவையில்லாத சண்டைகள் வர வாய்ப்பு அதிகம். காதல் வாழ்க்கையில கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்கும். ஆனா மெதுவாக சென்றால் உறவு இன்னும் வலுப்படும். திருமணத்தை எதிர்பார்க்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு சிறிய தாமதங்கள் இருக்கலாம். ஆனா அதில் கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தினருடன் நெருக்கமாக இருங்கள். அவர்களுடன் உங்கள் சிக்கல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கும் அவர்களுக்கும் நல்லதே. உடல் நலம். உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. தூக்கமில்லாம இருந்தா உடம்பு சரியா வேலை செய்யாது.
தலைவலி, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். அதனால் உணவு முறையை கட்டுப்படுத்தணும். யோகா, தியானம் போன்றவை உங்களுக்கு பெரிதாக உதவும். இதற்கான பரிகாரம் சனிக்கிழமை எள்ளு தீபம் ஏற்றி வழிபடுங்க. மன அமைதி கிடைக்கும். அஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஒரு மாலை செலுத்துங்க. உங்கள் மன அழுத்தம் குறையும். எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னா ஏழை எளியோருக்கு உணவு வழங்குங்க. இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த ஆண்டு சவால்களும் வாய்ப்புகளும் இரண்டையும் கொண்டு வரப்போகுது. இது உங்களை வளர்ச்சியடைய செய்யும் ஒரு பெரிய காலம். கஷ்டமா நினைக்காம இது உங்க திறமையை காட்டி வாழ்க்கையை நல்ல பாதைக்கு அழைத்து செல்லும் ஒரு நல்ல வாய்ப்பு. மேஷ் ராசிக்காரர்களுக்கு ஒரு முறை முடிவு செய்தால் அதை சாதிக்காம இருக்கவே முடியாது. ஆகவே உற்சாகமாக இருங்கள். மனதளவில் உறுதியுடன் செயல்படுங்கள். இரண்டாயிரத்து இருபது ஐந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. நன்றி, வணக்கம்.